திருகோணமலை மாவட்டத்தில் அதிகமான நோயாளிகள் பயன்படுத்துகின்ற வைத்தியசாலைகளாக எங்களுடைய நான் பிரதித்துவப்படுத்துகின்ற கிண்ணியா, மூதூர் வைத்தியசாலைகள் காணப்படுகின்றன. மாகாண சபை கீழே காணப்படுகின்ற இந்த வைத்தியசாலைகளை நாங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு கீழே கொண்டு வாருங்கள் என்று சொல்வதன் மூலம் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அதிகாரங்களை நாங்கள் பிரிப்பதற்காகவோ அல்லது அதிகாரத்தை குறைப்பதற்காகவோ கிடையாது. இன்னும் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற நோயாளிகள் மக்கள் கூடுதலான சுகாதார சேவையினை சிறந்த முறையிலே பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த கோரிக்கையை நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றோம்.
இப்போ எங்களோட பகுதிகளை எடுத்துக்கொண்டால் எம்ஆர்ஐயில் எம்ஆர்ஐயில் பதிவு செய்யப்பட்ட பல ஃபார்மசிகளில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வீதமான ஃபார்மசிகளில் வந்து ஃபார்மசிஸ்ட் இல்லை. பதிவு செய்யலை மட்டும் பதிகிறாங்க, ஆனால் ஃபார்மசிஸ்ட் இல்லை. அதே மாதிரி எங்களோட பகுதியில் குறிப்பாக சொல்கிறதால் வந்து கிளினிக் சென்டர் வைத்து டாக்டர்மார்கள் வச்ச கிளினிக் சென்டர் எடுத்துக்கொண்டால் ஐம்பது வீதமானதுக்கு எந்த விதமான பதிவுகளும் இல்லை. இந்த வைத்தியத்துறையில் நம்பகத்தன்மை இல்லாத நிலைமைகள் ஏற்படுகின்றது. அப்போ இதுகளை சரியாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு முறைகளை கையாளணும்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, அம்பாறை மாவட்டத்தின் இறக்காமம் கிராமமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளிலே இப்பிரிவில் மத்திய மருந்தகம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. தற்போது சி தரத்திலான ஒரு பிரதேச வைத்தியசாலையாக இயங்கி வருகின்றது. அநேகமான வளக்குறைவாளுடன் காணப்படும் இந்த பிரதேச வைத்தியசாலையானது தரமுயர்த்தப்பட வேண்டும் என்பதுடன் மேலும் நோயாளிகள் அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டுமெனில் எல்லை கிராமத்தில் இருந்து சுமார் பதினைந்து தொடக்கம் இருபது கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய வேண்டிய தேவைகள் இருக்கின்றது.